Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருப்பத்தூர் மாவட்டத்தில் புதியதாக பொறுப்பேற்ற மாவட்ட ஆட்சியர் தர்ப்பகராஜ் திடீரென கள ஆய்வு மேற்கொண்டார். ஏலகிரி மலையில் 270 அரசு பள்ளி மாணவர்களுக்கு 150 முட்டைகள் மட்டுமே சமைத்த சத்துணவு ஊழியர்களை கடுமையாக கடிந்த மாவட்ட ஆட்சியர். ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சை பெற்று சென்ற கர்ப்பிணி பெண்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மருத்துவர்களின் சிகிச்சை மற்றும் ஆலோசனைகளை குறித்து கேட்டறிந்த புதிய மாவட்ட ஆட்சியர். திருப்பத்தூர் மாவட்டத்தின் 4வது புதிய ஆட்சியராக தர்ப்பகராஜ் கடந்த திங்கட்கிழமை பொறுப்பேற்றார். அதனைத் தொடர்ந்து இன்று அதிரடி கள ஆய்வு மேற்கொண்டதில் ஏலகிரி மலையில் உள்ள அத்தனாவூர் மலை கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு சமைக்கப்படும் உணவுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அரசு பள்ளியில் 270 மாணவர்கள் பயின்று வரும் நிலையில் 150 மாணவர்களுக்கு மட்டுமே சத்துணவு ஊழியர்கள் முட்டை சமைத்திருப்பதை அறிந்த ஆட்சியர் சத்துணவு ஊழியர்களை கடுமையாக கடிந்தார். கோபமடைந்த ஆட்சியர் தன்னை அலுவலகத்தில் வந்து சந்திக்கும்படி கூறிவிட்டு சென்று விட்டார். அதனைத் தொடர்ந்து அத்தனாவூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட போது ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டு பிரசவம் முடிந்த பின்னர் வீடு திரும்பிய பெண்களை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் முறையாக மருத்துவ பரிசோதனை மற்றும் ஆலோசனை செய்கின்றார்களா என தாய்மார்களிடம் கேட்டறிந்தார். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் நா. வெங்கட்.
உங்கள் பேர் வாசுகிங்களாம்மா? நீங்கள் நிலாவூரா? ஆஹா. இப்போ இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து உங்களை பார்க்கறதுக்குலாம் வராங்களா வீட்டுக்கு? கடைசியாக என்னைக்கு வந்தாங்க? ம். எங்கே வந்தீங்க? மூலக்கடையா?
ஆமாம் சார், இதுதான் சார்.
இங்கே தானா? Right, okay.
மங்களம்.
அதுக்கு முன்னால் எப்போ வந்தாங்க வீட்டுக்கு? அவங்களே வராங்களா? அவங்களே வராங்க. வந்து என்ன மருந்து கொடுக்குறாங்களா? கேர் எடுத்துக்கிறாங்களா? ம். சரிங்கம்மா.
அதனால தான் அடிக்கடிக்கு வரோம் சார்.
அப்படியா? கூட்டம் நிறையா இருக்குமா வரும்போது? இல்லை எப்படி?
வெள்ளி இது மாதிரி டைமு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். மற்ற டைமு.
ஓகே ஓகே, சரி.